காசாவுல பசியால நிறைய மக்கள் ஒவ்வொரு நாளும் அநியாயமா இறந்துகிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட மோசமான சூழ்நிலையிலையும் காசாவில் உள்ள மக்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி எப்படி கிடைக்குதுன்னு பாருங்க. எகிப்து நாட்டை சேர்ந்த மக்கள் காசா மக்களுக்கு போத்தல்கள்ல உணவுகளை நிரப்பி அதை கடல் வழியா அனுப்பி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி போத்தல் மூலமா உணவுகளை அனுப்புறப்போ அதுக்குள்ள ஒரு காகிதத்துல எழுதி அனுப்புறாங்க, எங்களை மன்னித்து விடுங்கள் அன்பு சகோதரர்களே, இது மட்டும் தான் எங்களால் முடிந்தது அப்படின்னு சொல்லி உருக்கமான முறையில எழுதி அனுப்புறாங்க. பல அரபு நாடுகள் கூட காசா மக்களை கைவிட்ட நிலையில எகிப்து நாட்டு மக்கள் இந்த உதவியை செஞ்சது மிகப்பெரிய மனிதாபிமான செயலுங்க. இவங்களை பாராட்டி ஆகணுங்க. இவங்க உண்மையிலே கிரேட்ங்க. அல்லாஹு தாலா இந்த மக்களுக்கு அருள் புரிந்து காசா மக்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஆமீன்.